ஒது செய்யும் பொழுது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி கைகளை முதலில் கழுவுகிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் கை கழுவுவது தொழுகைக்கு ஒரு ஒரு தூய்மையான ஒரு காரியத்தை தொழுகைக்காக வேண்டி செய்கிறான் என்று சொல்லவில்லை கைகளை கழுவும் பொழுது அத்தோடு சேர்த்து கையினால் செய்த பாவம் களையப்படுகிறது முகத்தை கழுவுகிறான் கண்ணின் மூலம் அந்நிய பெண்ணை பார்ப்பது ஆபாச காட்சிகளை பார்ப்பது தவறான காரியங்களை பார்ப்பது கண்ணின் மூலம் செய்த பாவம் மன்னிக்கப்படுகிறது வாய் குப்பளிக்கிறான் வாயின் மூலம் கெட்ட கெட்ட தீய பேச்சுக்கள் உடைய கோபத்தை தட்டி எழுப்பக்கூடிய பேச்சுக்களை பேசியிருந்தால் வாய் செய்த பாவங்கள் அந்த பாவங்கள் கழுவப்படுகிறது மூலம் கைகள் கால்கள் முகம் வாய் பாவம் மன்னிக்கப்படுகிறது மனிதன் இதை கொண்டுதானே பாவம் செய்கிறான் தொலைக்கு வருவதற்கு முன்னதாகவே எல்லா பாவங்களும் மன்னித்து தூய்மையாக தொலைக்கு வருகிறான் தூய்மையாக வருகிறான் ரசி செல்லல்ல செல்லும் இன்னும் ஒருபடி மேலாக சொன்னார்கள் வீட்டிலிருந்து இருந்து செய்து வாருங்கள் அப்படி வீட்டிலிருந்து உதவி செய்து வந்தால் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் எட்டு வீட்டில இருந்து உதவி செய்து வரும் பொழுது நடந்து வரும் பொழுது பள்ளியை நோக்கி வரும் பொழுது ஒரு நன்மை ஒரு தீமை ஒரு நன்மை ஒரு தீமை எவ்வளவு எட்டு எடுத்து வைக்கிறோமோ நம்முடைய வாழ்வில் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது விசாரணைக்கு கொண்டே வரப்படாது